ஒரு மேசைக்கு அடியில் அப்படியே தவழ்ந்து, நம்ம தவழ்ந்து வந்த ஒரு இனம்தான். இப்போ பரிணாம வளர்ச்சியில இப்போ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அந்த அறிவியலையே பொய்க்கிற மாதிரி மறுபடியும் அப்படியே தவழ்ந்து போய் அவங்க காலில் விழுந்த உடனே அவங்க பக்கத்துல பூவை தேடின அந்த இதை பா அந்த காட்சியை பார்த்துருக்கணுமே. சி, இதெல்லாம் ஒரு அரசியல். சந்திரமுகி படத்துல பார்ப்போமே, அதில் போய் பார்த்தா அப்புறம் சந்திரமுகியாவே ஆயிட்டா கங்கா அப்படின்னு வாங்க பாருங்க. அந்த மாதிரி ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறமா சசிகலா அம்மையார் தன்னை தானே ஜெயலலிதாவாக நினைத்து கொண்டார். பிஜேபியினுடைய கோட்டைன்னு சொல்றோமே, அந்த உத்தரப்பிரதேசமே பிஜேபியை வந்து கை கழுவிடுச்சு. ஆனா அதனுடைய அந்த போக்கு, அதனுடைய அந்த வீரியம் தமிழ்நாட்டில் வந்துட்டு எங்க வளர்ந்துடுச்சோ எங்க வந்துடுச்சோ அப்படின்ற ஒரு பதட்டம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த பதட்டத்துக்கு யார் காரணம் அப்படின்னு சொன்னா எடப்பாடியார் அவர்கள் தான் காரணம். அவர் இந்த இடத்துக்கு பொதுச் செயலாளராக வந்ததுக்கு அப்புறமா இடைத்தேர்தல், உள் தேர்தல், அப்படி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்னு இப்படியும் வந்து கடைசியா இன்னைக்கு பத்தாம் தேர்தல்லையும் தோல்வி அடைந்த பெருமை எடப்பாடிக்கு உண்டு அப்படின்னால பத்தாம் தோல்வி பத்தாம் தோல்வின்னு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல் நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அதிமுக கட்சி வந்து கணிசமான ஓட்டு வாங்கியிருக்கிறதாகவும் இதுக்கான காரணம் இபிஎஸ் அவர்கள் தான் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு.
இன்னைக்கு அதிமுக வாங்கியிருக்கிற ஓட்டுக்கு வந்து இபிஎஸ் தான் காரணம், அதுக்கு வேற மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பத்து இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து எடப்பாடியார் தான். அதில் யாருமே வந்து மறுக்கவே முடியாது. இன்னைக்கு அதில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் இன்னைக்கு கொதிச்சு போய் அவங்களே வந்து ஒரு வீடியோ போடுற அளவுக்கு இன்னைக்கு அந்த கட்சியை வந்து ரொம்ப பலகீனம் அடைய செஞ்சுட்டாங்க. இதுக்கு யார் முக்கிய காரணம் அப்படின்னு கேட்டால் பாஜக தான். ஆரம்பத்தில் இவங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்துட்டு மோடியா லேடியா அப்படின்னு சொல்லி பாஜகவோட இனிமேல் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லி முறிச்சுக்கிட்டாங்க. ஆனால் அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அப்படியே தலைகீழையாக மாறி போயிடுச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்களோட வந்து கூட்டணியில் போயிடுறார். அவரை முதல்ல யார் கொண்டு வந்தது அப்படின்னு சொன்னால் சசிகலா அம்மையார் கொண்டு வராங்க. ஒரு மிகப்பெரிய தலைவி, அவங்க கட்சியினுடைய தலைவி, அவங்கள வச்சு தான் அந்த கட்சி அப்படின்னு பேசக்கூடிய அந்த கட்சியிலேயே ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறமா எல்லாம் அப்படியே கண்ணில் இருந்து கண்ணீர் வடிய அழுதுகிட்டே போய் பதவி ஏற்பு நிகழ்ச்சியெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சமாவது நன்றி உணர்ச்சியோடு இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறமா சசிகலா அம்மையார் தன்னை தானே ஜெயலலிதாவாக நினைத்து கொண்டார்.
ஏதாவது நம்ம இதில் சந்திரமுகி படத்தில் பார்ப்போமே, அதில் போய் பார்த்தா அப்புறம் சந்திரமுகியாவே ஆயிட்டா கங்கா அப்படின்னுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறமா அவங்க எப்படியெல்லாம் வந்து பொட்டு வைப்பாங்க அந்த மாதிரி, அதுக்கப்புறம் அவங்க போட்டிருக்கிற சாரி எல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி மாற்றி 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 தன்னை அப்படியே ஒரு ஜெயலலிதாவாகவே ஃபீல் பண்ணிக்கிட்டாங்க. யாருன்னா சசிகலா அம்மையார். அந்த நேரம் ஊழல் வழக்கு வாயை திறந்தது. வாயை திறந்த உடனே இவங்கெல்லாம் உள்ளுக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. அப்போது நமக்கான நம்ம சொல்கிறத கேட்கக்கூடிய மண்டையை மட்டும் ஆட்டணும், வேற ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தா, நம்ம பார்த்தோம் ஒரு மேசைக்கடியில் அப்படியே தவழ்ந்து, நம்ம தவழ்ந்து வந்த ஒரு இனம்தான். இப்போ பரிணாம வளர்ச்சியில் இப்போ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அந்த அறிவியலையே பொய்க்கிற மாதிரி மறுபடியும் அப்படியே தவழ்ந்து போய் அவங்க காலில் விழுந்த உடனே அவங்க பக்கத்தில் பூவை தேடின அந்த இதை பார்க்க, அந்த காட்சியை பார்த்துருக்கணுமே. சாதாரணமாக பெரியவங்க காலில் போயிட்டு நம்ம விழுந்தோம் அப்படின்னா பெரியவங்க வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக பூ தேடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்படியே பதட்டத்தோடு அந்த அம்மா தேடின அந்த காட்சி, சி இதெல்லாம் ஒரு அரசியல். இதில் அந்த அம்மா தன்னை வேற ஜெயலலிதாவாக நினச்சிக்கிட்டு இவரை வந்துட்டு இவர்கிட்ட நம்ம கொடுத்துட்டு போனோம்னா நம்ம ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்தோம்னா இவர் நமக்கு திருப்பி கொடுத்துடுவார் அப்படின்னு நம்பி பண்ணிட்டு போச்சு பாருங்க. அந்த நம்பிக்கைக்கு சரியான துரோகத்தை இழைத்தவர் யார் அப்படின்னு சொன்னால் எடப்பாடி அவர்கள் தான். அவரை சொல்லி தப்பு இல்லை, ஏன்னா அதிகாரம் அப்படி தானே செய்யும். இப்போ நம்ம ஒன்றிய அரசு கூட பார்க்குறோம் இல்லையா, எங்கேயோ குஜராத்தில் ஒரு மாநில முதல்வராக இருந்த ஒருத்தரை வந்து பிரதமராக்குனதுக்கு அப்புறமா அந்த ஆர்எஸ்எஸ்ஸே இன்னைக்கு என்ன பாடுபட்டுட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இங்கே இவர் அப்படியே ஊர்ந்து போய் நான் தான் என்ன மாதிரி ஒரு நம்பிக்கையாளனா நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கொடுத்து இன்னைக்கு கடைசியில் அந்த அம்மாவே ஓரம் கட்டியாச்சு. இப்போ இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, யாரால நம்ம வந்திருக்கிறோமோ அவங்கள ஓரம் கட்டியாச்சு. அடுத்தது இதுக்கு முன்னாடி முதல்வராக இருந்தார் இல்லையா ஒருத்தர், ஓபிஎஸ்ன்னு, அம்மா காலத்திலேயே வந்து அவர் நம்பிக்கை பெற்றவர், அவரையும் ஓரங்கட்டியாச்சு.
ஓபிஎஸ்.
அடுத்தது வந்து இவங்க சசிகலா அம்மையாருடைய ஆதரவு பெற்றவர் அவர் ttv dhinakaran, அவரையும் ஓரங்கட்டியாச்சு. இப்போது நாலு பேராக இருக்கிற ஒரு கட்சிக்குள்ள ஒருத்தராக இருந்தால் என்ன நடக்குமோ அந்த இதைத்தான் இன்னைக்கு தேர்தலில் எடப்பாடி அவர்கள் சந்திச்சிருக்கார். இது அவருக்கான தோல்வி கிடையாது. அவருக்கான தோல்வி அவரை இப்போ எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா பத்தாம் தோல்வின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவர் இந்த இடத்துக்கு பொதுச் செயலாளராக வந்ததுக்கு அப்புறமா இடைத்தேர்தல், உள் தேர்தல், அப்படி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்னு இப்படியும் வந்து கடைசியாக இன்னைக்கு பத்தாம் தேர்தல்லையும் தோல்வி அடைந்த பெருமை எடப்பாடிக்கு உண்டு அப்படின்னால பத்தாம் தோல்வி பத்தாம் தோல்வின்னு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் கேட்டீங்க பாருங்க, ஒரு கணிசமான வாக்கு வந்திருக்குன்னு, அதுக்கு முழு முதல் காரணம் யாருன்னா எடப்பாடி அவர்கள் தான். அவரால் ஒரு தலைமையில் இருக்கிறோன்னா எல்லாரையும் அரவணைச்சு போகணும்.
ஒரு கூட்டத்தில் அப்படி இருக்கிறவங்கள தெரிச்சு ஓட வைக்கிறவன் தலைவன் கிடையாது. அங்கங்கே இருக்கிறவங்கள வந்து ஒன்றா சேர்க்குறாங்க இல்லையா, அவன்தான் தலைவன். இங்கே ஒன்றா இருக்கிறவங்கள வந்து தெரிச்சு ஓட வச்ச பெருமை யாருக்குன்னா எடப்பாடி அவர்களுக்கு தான். அதனால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய தோல்வியை இன்னைக்கு ஒரு பத்து இடங்கள்ல என்னமோ டெபாசிட்டையே இழந்து போயிட்டாங்க. திமுகவுக்கு யார் வந்துட்டு எதிர்நிலையில இருக்கிறாங்கன்னா அதிமுக தான். அப்படிப்பட்ட அதிமுகவிலேயே டெபாசிட் இழந்திருக்குன்னா இது வந்து நல்ல அறிகுறியே கிடையாது. This is not a good sign. அப்போது இதுக்கு வந்துட்டு என்ன செய்ய போகிறாங்க? இந்த கட்சியை வந்து எப்படி வளர்த்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதுக்கப்புறமா அது எப்படி வளர்ந்து வந்தது, யாருக்கெல்லாம் அது டஃப் கொடுத்துருக்கு, அது எல்லாத்தையும் ஒரே நாளில் வெட்டி வீழ்த்துற மாதிரி இன்னைக்கு டெபாசிட் இழந்த ஒரு கட்சியாக பல இடங்கள்ல, அடுத்தது பாஜகவுக்கு அடுத்த கட்சியாக பல இடங்கள்ல இந்த மாதிரி மாறி இருக்கிறது அப்படின்றது தமிழ்நாட்டினுடைய அட அரசியலுக்கு மிகப்பெரிய கேடுன்னு பார்க்குறேன் நான்.
இப்போ நீங்க பாஜக வந்து பத்து இடங்கள்ல வந்து இரண்டாவது நிலையில இருக்கிறதாகவும் நிறைய இடத்துல வந்து அதிமுக டெபாசிட் இழந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க. உண்மையாவே டெபாசிட்டும் இழந்திருக்கு. அப்போ இந்த நிலையில பாஜக தானே வந்து வெற்றி பெற்றுச்சு. அதிமுகவை வந்து அதிமுக இடத்துக்கு பாஜக வரணும் அப்படின்னு அவங்க நினைச்சதுல அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவோட இது வளர்ச்சி தானே தமிழகத்துல.
பாஜக வளர்ச்சி வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ தமிழிசை அவர்கள் சொல்லும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியா தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்றார். அப்படி என்ன துரோகம் பண்ணார் அப்படின்னு கேட்டா, ஒன்றிய அரசோட இவர் கூட்டணி வைக்கல, அதனால ஒன்றிய அரசுல இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கல அப்படின்னு பேசுறாங்க. அப்போ ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டை மாற்றாம் இதுவா பாக்குதா, மாற்றாம் தாயாக அல்லது வேற ஒரு பிள்ளையாக அல்லது அகதியாக அந்நியனாக பாக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. அப்போ ஒன்றிய அரசோடு கூட்டணி வைத்தால் மட்டும்தான் அந்த மாநிலத்துக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப மோசமான ஒரு அரசியல். அந்த அரசியல்லாம் நமக்கு தேவையில்லை. அப்போ இந்த சூழல்ல பாஜக வளருவது என்பதை நாம எப்படி வந்து ஏத்துக்க முடியும்? இப்ப பாஜக வளர்றதுல நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, பாஜக வளரும் பொழுது பாஜக என்கின்ற கட்சி வளர்றதில்லை, அது கூட சேர்ந்து மத வெறி வளரப்போகுது, சாதி வெறி வளரப்போகுது, வெறுப்பு பிரச்சாரம் வளரப்போகுது. இப்போ நேத்தோ என்னமோ சமீபத்துல கிருஷ்ணபவன்னு சொல்லக்கூடிய ஒரு உணவகத்துல ஒரு இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தங்க குடும்பத்தோட போயிருக்கிறாங்க. கணவன், மனைவி, பிள்ளைகள், மாமியார் அந்த மாதிரி குடும்பத்தோட போயிருக்காங்க. அங்க மதிய நேரம் போல இருக்கு, சாப்பாட்டு நேரம். அந்த ஹோட்டல் உணவகம் முழுக்க நிறைய பேர் இருக்கிறதுனால சரி எப்போவுமே ரொம்ப பேர் இருந்தாங்கன்னா கொஞ்ச நேரம் வெளியில காத்துட்டு இருப்போம், அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கு அப்புறமா நம்ம பேர் கொடுத்துருப்போம், அந்த பேர் வரிசைப்படி கூப்பிடுவாங்க. நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கறதான், பிரியாணி கடையில கூட நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி போய் அந்த அம்மா பேர் கொடுத்தா அந்த பேரை கூட அவ அந்த மேனேஜர் வந்து பதிவு செஞ்சுக்கல.
சரி, இருக்கிற பின்னாடி வந்தவங்கெல்லாம் போய் உட்காந்து சாப்பிட்றாங்க, பேர் கூப்பிடுறாங்க, போயிட்டு வராங்க. ஆனால் இவங்க இன்னும் கூப்பிடலையே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபப்பட்டு உள்ளே போய் கேட்டப்போ அப்புறமா இடம் காலியாக இருக்குன்னு சொல்லி ஒரு மணி நேரம் கழித்து என்னமோ உட்கார வச்சுருக்காங்க. மறுபடியும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இந்த இந்த சாப்பாடு வேணும்னு. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிருக்கு, வரல. அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டு மேலாளர் மேனேஜர்கிட்ட எப்பவும் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், ஏதாவது பிரச்சனை இருந்தது, நமக்கு ஒரு அசௌகரியமாக இருந்ததுன்னா போய் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாலும் ஒன்றுமே கண்டுக்கலையாம். இந்த மனநிலைக்கு யார் காரணம்? ஏன் இந்த மாதிரியான ஒரு மனநிலை உற்பத்தி ஆகியிருக்கு? அந்த அம்மா எழுதுறாங்க ஃபேஸ்புக்கில், இது வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத நான் இது வரைக்கும் நம்பினதே இல்லை, ஆனால் இன்னைக்கு என் வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னு எழுதுறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு அரசியலை சென்னையில் தான்.
இது எந்த இடத்துல நடந்தது மேம்?
அப்போ இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு அரசியலை யார் மூலமாக வந்து சேர்ந்திருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சமீபத்தில் அந்த வேளச்சேரி பக்கத்தில் ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. சென்னை மாதிரி மாதிரியான இடங்கள்ல காதல் திருமணங்கள் அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு சூழல்ல சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றதுனால ஆணவ படுகொலை எப்படி நடந்தது, யார் பொறுப்பெடுக்க போறாங்க, யார் காரணம் அப்படின்னு கேட்டா தொடர்ச்சியாக பரப்பி கொண்டிருக்கக்கூடிய வெறுப்பு அரசியல் தான் காரணம். அப்போ இந்த வெறுப்பு அரசியலை நம்ம வளர விடலாமா? பாஜக என்பது வெறும் கட்சி மட்டுமல்ல, அதனுடைய சித்தாந்தம் ரொம்ப ஆபத்தானது. அந்த சித்தாந்தம் ஆபத்தானது அப்படின்றதுனால தான் உத்தரப்பிரதேசம், அந்த பிஜேபியினுடைய கோட்டைன்னு சொல்றோமே, அந்த உத்தரப்பிரதேசமே பிஜேபியை வந்து கை கழுவிடுச்சு. ஆனா அதனுடைய அந்த போக்கு, அதனுடைய அந்த வீரியம் தமிழ்நாட்டில் வந்துட்டு எங்க வளர்ந்துடுச்சோ எங்க வந்துடுச்சோ அப்படின்ற ஒரு பதட்டம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த பதட்டத்துக்கு யார் காரணம் அப்படின்னு சொன்னா எடப்பாடியார் அவர்கள் தான் காரணம். அவரும் அவரை சார்ந்த அந்த கட்சியும் தான் காரணம். இப்போ அதிமுக கூட்டணி வைக்காம இருந்திருந்ததுன்னா இங்க கால் பதிக்க முடியாத அந்த பாஜக இன்னொருத்தருடைய தோள்ல தான் சவாரி செய்யக்கூடிய ஒரு சூழல். அந்த தோளை யார் கொடுத்தது? அதிமுக கொடுத்ததுனால்தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பதினோரு சதவீதம் அந்த மாதிரி வாக்கு எடுத்திருக்காங்க இல்லையா, அதற்கு காரணம். அதனால இன்னைக்கு பாஜக வளர்ந்துருக்குன்னா இங்க வந்துட்டு ஓரிரு இடங்கள்லாவது அதை பத்தி தெரியுது அப்படின்னு சொன்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அதிமுக தான். அதனால அதிமுக வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்துட்டு தோள் கொடுத்து, உடல் கொடுத்து, உயிர் கொடுத்து வளர்த்துருக்குறாங்க அப்படின்றதுனால மக்கள் இன்னைக்கு சரியான தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஜனங்களை பத்தி நினைக்காம அவங்கவுங்களுடைய கஜானாவை நிறைக்கிறது இல்லை அவங்கவுங்களுக்கான அதிகாரத்தை பார்க்கக்கூடிய இந்த நிலைமையில ஜனங்க இன்னைக்கு எந்த அளவுக்கு ஓட்டு போடணுமோ அந்த மாதிரி போட்டு கொடுத்து சரியான பாடம் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ அதிமுக கட்சியில வந்து எப்படின்னா, திமுக கட்சிக்கு எந்த செல்வாக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கோ அதே அளவுக்கு அதிமுகவுக்கும் செல்வாக்கு உண்டு. ஆனா இந்த மாதிரியான ஒரு தோல்வியை சந்தி சந்தித்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து கேண்டிடேட்ஸ் மக்களுக்கு பரிச்சயமான முகங்களா இல்லாம போட்டதுதான் வந்து ரொம்பவே தவறா போயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்கு. இதுவுமே வந்து எடப்பாடி அவர்கள் மேலதான் வந்து இந்த பழியுமே போகுது. உண்மையாவே வந்து கேண்டிடேட்ஸ் தான் இங்க பிரச்சனையா?
இதுவும் ஒரு காரணம். முதல்ல எடப்பாடி அவர்கள் பிரிஞ்சு வந்துட்டார் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. உண்மையிலேயே பிரிஞ்சு வந்தாங்களா, இல்லை மறுபடியும் அங்கே போய் ஒட்டிக்கிறதுக்காக பாஜக வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்காக இந்த மாதிரி பிரிஞ்சு வந்திருக்காங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது. திமுகவினுடைய ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்காக இந்த மாதிரி தனித்தனியாக நிற்கிறாங்களா ரெண்டு இதுவா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது. அப்புறம் போக போக அந்த சந்தேகத்தில் நமக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டுச்சு. என்னன்னா இனிமேல் வந்துட்டு போகிறது இல்லை அப்படின்றது சொல்கிறார். அப்படி வந்ததுக்கு அப்புறமாவும் ரெண்டாம் கட்ட நிலையில இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா ரகசியமா போய் பாஜகவை போய் பார்த்துட்டு வராங்க, பாஜகவில் போய் சந்திச்சுட்டு வராங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு வேட்பாளர்களை அறிவிக்கிறாங்க. அப்படி வேட்பாளர்களை அறிவிக்கும் பொழுது நம்ம சொல்லக்கூடாது, ஆனால் டம்மியான வேட்பாளர்களை அறிவித்து விட்டார்கள் அப்படின்னு பரவலாக அரசல் புரசலான செய்திகள் வருகின்றன. ஏன் டம்மியாக வந்து வேட்பாளர்களை அறிவிச்சாங்க? ஏன்னா பாஜக வெற்றி பெறணும். இன்னைக்கு ஒரு பத்து இடங்கள்ல பாஜக வந்து ரெண்டாம் நிலைக்கு வந்திருக்குன்னா யார் காரணம்னா அதிமுக தன்னுடைய வேட்பாளர்களை வலுவான வேட்பாளர்களாக நிறுத்தவில்லை. அந்த இடத்துல அதிமுக இப்போ எடப்பாடி அவர்கள் தானே தலைவராக இருக்கிறார், பொதுச் செயலாளராக. அவர் வந்துட்டு சரியா அதெல்லாம் சீரமைப்பு பண்ணாம அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களை எல்லாம் சரியா தன்னுடைய கட்டுக்கோப்பில் வைக்காம தன்னுடைய ஆணைக்கு கீழ்ப்படுகிற மாதிரி அவரை நடத்திக்கலை அப்படின்றதான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ வேட்பாளர்களை இவங்க இறக்குனதுலையும் ரொம்ப பெரிய இது, அதாவது தேவையில்லாத ஒரு வேட்பாளர்கள், ஜனங்களுக்கு தெரியாத ஒரு வேட்பாளர்கள், ஜனங்களோ போய் பார்க்காத ஒரு வேட்பாளர்கள், இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் இருக்கத்தான் செய்யுது. அதனால் இந்த எடப்பாடி அவர்கள் கீழே இப்போ ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் சீக்கிரமாக பாஜக பக்கம் போகிறதாகவும் ஒரு பேச்சு இருக்குது. அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த பிரிஞ்சு போன அதிமுகவெல்லாம் ஒன்றா இணைக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி எடுப்பதாகவும் ஒரு பேச்சு இருக்குது. இதுக்கு நடுவில் தான் நம்ம முன்னாள் முதல்வர் இருக்கார் இல்லையா, ஓபிஎஸ், அவர் நேரம் பாருங்க, அவர் நிற்க அவருக்கு இந்த பக்கம் ரெட்டை இலையும் கிடைக்கல, அந்த பக்கம் தாமரை சின்னத்துலேயும் அவருக்கு நிற்கல. அவர் வந்து சுயேட்சையா பலாப்பழத்தில் வந்து நிற்கிறாரு. பாவம் மனுஷன்தான் சுயேட்சையா நிற்கிறாருன்னு பார்த்தா அவரோட சேர்த்து நாலஞ்சு பேரையும் அதே பேர்ல அதே இன்ஷியல்ல நிற்க வச்சாங்க பாருங்க. அது அந்த பெருமை யாருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. பாஜகவினருக்கா அதிமுகவினருக்கா, யார் அந்த பெருமையை தட்டி செல்கிறார்கள் அப்படின்னே நமக்கு தெரியல. அவர் பாவம் நின்று அவரும் தோத்துட்டார். அவர் என்ன நினைக்கிறாரு, அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழு அப்படின்னு ஒன்று வைக்கிறாரு. யாரை யார் மீட்கிறதுனே புரியல. இவரை முதல்ல இவரால் மீட்க முடிஞ்சுதா? தேர்தலில் இவரால் ஜெயிக்க முடிஞ்சுதா? இவரையே ஒருத்தர் மீட்டெடுக்கணும் போல இருக்கு. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, தொண்டர்களை எல்லாம் நான் மீட்கிறேன், நம்மெல்லாம் ஒன்னா இணைஞ்சு. இப்போ அவர் சொல்றாரு, எடப்பாடி அவர்கள் இந்த மாதிரி அதிமுக வந்து திசைக்கு ஒருத்தரா பிரிச்சு விட்டதுனால தான் இந்த மாதிரி தோல்வி வந்துருச்சு, நம்மெல்லாம் சேர்ந்து இருந்தோம்னா இந்நேரம் எப்படி இருந்திருக்கோம் அப்படின்னு பேசுறாரு. எனக்கு என்ன சந்தேகம்னா, இவங்க எல்லாரும் எடப்பாடி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன், இவங்கெல்லாம் ஒன்றா இருந்து தான் பெற்ற வெற்றியை அப்படியே கொண்டு போய் பாஜகவுக்கு சமர்ப்பணம்னு கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒரு பயம் இருக்குது. திமுக தான் இந்த தடவை ஜெயிக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதிமுக ரெண்டாவது இடத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது தனக்கான, இப்போது சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து இன்னைக்கு போய் எனக்கு வந்துட்டு ஒரு கூட்டணியில தானே இன்னைக்கு ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போது சந்திரபாபு நாயுடு அவர்களினுடைய இடத்துக்கு இப்போ எடப்பாடியார் போயிருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும்? கடைசியில் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் மக்களை பாஜகவில் போய் வச்சிட்ருப்பார், அடகு வச்சு அவங்களுடைய சுயமரியாதை சுய கௌரவம் எல்லாத்தையும் இழக்க நேரிட்டிருக்கும். நல்ல வேலையாக அது நடக்கலை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக டிடிவி தினகரன், சசிகலா அம்மையாரெல்லாம் ஒன்றா சேர்க்கணும் அப்படின்னு இவர் நினைக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். ஆனால்
எந்த அடிப்படையில மேம் இவங்க பாஜகல போய் தமிழக மக்களை கொடுத்துருவாங்கன்னு சொல்றீங்க? ஏன்னா இப்போ அவங்க கூட்டணியில கூட வந்து இந்த மக்களவை தேர்தலில் வந்து அவங்க செயல்படலை, அவங்க தனியா இவங்க தனியா தான் செயல்பட்டு இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எப்படி இவர் வெற்றி பெற்றாருன்னா இவர் போய் தமிழகர்கள் அங்க கொடுத்துருவாங்கன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
ஓபிஎஸ் வந்து யார் சார்பாக நின்னாங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதிமுக சார்பாக நிற்கலை. அப்போ முழுக்க முழுக்க யார் அவங்களுக்கு உதவி ஆதரவு கொடுத்தவங்க அப்படின்னா பாஜக. ஜெயலலிதா அம்மையாரை பற்றி அண்ணாமலை அவர்கள் அவங்க ஒரு இந்துத்துவா அப்படின்னு பேசும்போது கூட இவர் ஒன்றும் எதிர்வினை ஆற்றுற நிலைப்பாடு நம்ம பார்க்கல.
ஆனா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே, அப்படிலாம் இல்லைன்னு சொல்லி சசிகலாவா இருக்கட்டும்.
சசிகலா அம்மையார் ஓபிஎஸ் பற்றி இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்போது இவர் என்ன பண்ணுவார்? இவர் ஜெயிச்சோம் இல்லை கொஞ்சம் இழுபறியாக இருக்குது, மேலே கீழே இருக்குது, தொங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அங்கே தான் போயிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு அங்கே போய் ஏற்கனவே பழக்கம் இருந்திருக்கு.
ஆனா இபிஎஸ் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அப்ப இபிஎஸ் எப்படி வந்து பாஜக கூட போய் சேருவாங்கன்னு சொல்லுங்க.
அப்போ இந்த சித்தாந்தம் கொண்டவங்க உள்ளே இறங்குனாங்கன்னா என்ன நடக்கும்? அந்த இடத்தையே வந்து குளறுபடி ஆக்கிடுவாங்க.
அடுத்தது இப்போ சசிகலா அம்மையார் கண்டனம் தெரிவிச்சாங்க. ஆனாலும் அவங்க யாரை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்னா பாஜகவை எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே பாஜகவில் இருந்து அவங்களுடைய சலுகையை ஆதரவை எல்லாம் பெற்றவர்கள். அது ஒரு இடம் இருக்கு. எடப்பாடியார் அவர்களை வந்துட்டு நம்ம தான் அமைச்சிருக்கோம், கடைசியில இவர் கீழே போய் நம்ம இணையறதா? அதனால பாஜகவினுடைய ஆதரவை பெற்று அவங்களுடைய உதவியோட எடப்பாடியாரை கீழே இறக்கி விடுவாங்க.
ம்.
இது எல்லாமே நடக்கலாம் எல்லாம். ஏன்னா அரசியல்ல எல்லாத்துக்குமான சாத்தியம் உண்டு. இப்போ டிடிவி தினகரன் யார் சார்பா நின்று இருக்காரு அப்படின்னா பாஜக சார்பு தான்.
ம்.
அப்போ இவங்க ஜெயிச்சாங்கன்னா, இவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அங்க கொண்டு போய் கொடுக்கறதுக்கான அபாயம் இருக்கு.
ம்.
அப்படி ஒரு நிலைமை ஏற்படும். அதனால இவங்க சேராதது அப்படின்றது கொஞ்சம் நல்ல நிலையாவே நான் பார்க்குறேன்.
இப்போ அதிமுக கட்சி வந்து மக்களோட நம்பிக்கையை வந்து வாங்காம இந்த தோல்வி, இந்த தேர்தலில் இந்த தோல்விக்கு காரணமா இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவில் இருக்கக்கூடிய இருந்த தலைவர்கள், புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்கள்லாம் வந்து ஒரு கேஸ்ட் நியூட்ரல் லீடர்ஸா இருந்தாங்க. ஆனா இபிஎஸ் அவர்கள் வந்து அந்த ஒரு நம்பகத்தன்மையை வந்து மக்கள் கிட்ட இருந்து வாங்கல அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து இருக்கு. இந்த கருத்துக்கு என்ன சொல்றீங்க மேம்?
இப்போ இவங்க ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் ஆகட்டும் ஜெயலலிதா அம்மையார் ஆகட்டும், அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய இது இருந்தது. என்ன ஃபோக்கஸ் அப்படின்னு சொன்னால் திரை நட்சத்திரம்.
ம்.
அப்போ திரையில வந்துட்டு அவங்கள என்னவா பார்த்தாங்களோ அப்படியே தான் உண்மை வாழ்க்கையில இருப்பாங்க அப்படின்னு ஜனங்க நம்பினாங்க.
ம்.
இப்போ எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரிக்ஷாக்காரன் அப்படின்னு ஒரு படம் இருக்கு. அதில் வந்துட்டு அவர் ரிக்ஷா ஓட்டிகிட்டு வருவார். அப்போ ஜனங்கள்லாம் ஐயோ நம்ம நம்ம ஆளுப்பா, நம்ம ஆள்ல ஒருத்தன் அப்படின்னு வந்து ஒரு புரியிற ஒரு இது இருந்தது. அதே மாதிரி இந்த வயசான பாட்டிங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அவர் அப்படியே ரொம்ப அன்பை வந்து பரிமாறுவார்.
ம்.
அப்போது இவர் வந்துட்டு நம்ம ஏழை எளிய ஜனங்களுக்கு, பெண்களுக்கு, மக்களுக்கான தலைவன் அப்படின்ற ஒரு பிம்பம் உருவாயிடுச்சு. அவருடைய பாடல்கள் எடுத்துக்கோங்க, பாடல்கள்லையும் ரொம்ப கருத்தாழம் மிக்க ஒரு பாடல்களை அவரே வந்துட்டு இப்படி இந்த வரியை மாற்றிக்கோங்க, அந்த வரியை மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருந்தார். அப்போ அவர் பற்றிய ஒரு பிம்பம் அப்படின்றது வேற. இன்னைக்கு கூட எம்ஜிஆர் வந்துட்டு இன்னும் சாகலைன்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரியான கிராமங்கள்ல நீங்க போய் அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சீங்கன்னா உங்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வாழ்க எம்ஜிஆர்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எம்ஜிஆர் பற்றிய பிம்பம் அதுதான். எம்ஜிஆர்னா எடுத்து கொடுக்கிறவர் வள்ளல் அப்படின்னு சொல்லக்கூடிய. இப்போ அங்கேருந்து ஜெயலலிதா அம்மையார் வராங்க.
அப்போ அதை பிம்பம்னே சொல்றீங்களா மேம்?
ஆமா, அது ஒரு மனசுல வந்துட்டு ஒரு பெரிய சேர் போட்டு அப்படி உட்கார்ந்துருக்கு அந்த பிம்பம்.
ம்.
அதனால தான் ரெட்டை இலையை வந்துட்டு ஏன் எடப்பாடி அவர்கள் ரெட்டை இலையை தக்க வச்சார் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு அரசியல் இருக்கு. அவங்க யார் இருக்காங்க என்னன்றதெல்லாம் கவலை இல்லை, எங்க ரெட்டை இலையா நாங்க போடுவோம், அது எம்ஜிஆர் அப்படின்னு நினைச்சு போடுவாங்க. இப்போ ஜெயலலிதா அம்மையார் யாரு அப்படின்னா இவர் நம்ம புரட்சி தலைவருடைய மனைவியா, அவங்களுடைய காதலியா, இணையரா வரக்கூடிய அந்த பிம்பம் தான் அவங்களுக்கு மனசுல இருக்கு. அப்போ இவர் புரட்சி தலைவர், அந்தம்மா புரட்சி தலைவி, அதனால இவங்களும் நமக்கானவங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பிம்பம் வந்தாச்சு.
ம்.
ஜெயலலிதா அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு நீங்கள் கேஸ்ட் நியூட்ரல்னு சொன்னாலும் அவங்க வந்துட்டு எந்த சாதியை சார்ந்தவர்கள் அப்படின்றது அவங்க சாதியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க எந்த நிலைப்பாடை எடுப்பாங்க அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ என்ன நடந்துருச்சு அப்படின்னா, எடப்பாடியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாவட்டத்தினுடைய நிலைப்பாட்டில் பார்த்து எடுக்கிற வரைக்கும் நம்ம சமூகத்தில இருந்து ஒருத்தர் வந்திருக்காரே அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. பரவலாக நம்ம சமூகத்தில இருந்து ஒருத்தன் வந்திருக்கான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு நம்ம ஓட்டு கொடுப்போம் அல்லது அவனுக்கு நம்முடைய ஆதரவை தெரிவிப்போம் அப்படின்றது இன்னைக்கு மனித இயல்பாக மாறி போயிடுச்சு. இப்போ அந்த சூழல்ல இப்போ எடப்பாடியார் அவர்கள் சசிகலா அம்மையாருடைய சாதியும் இல்லாமல் ஜெயலலிதா அம்மையாருடைய சாதியும் இல்லாமல் இப்போ புதுசாக வந்திருக்கிறனால அது மட்டும்தான் நமக்கு கண்ணில் தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த மாதிரி அவங்களுடைய சமூகத்துக்கு மட்டுமே உழைப்பவராக எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை நான் மறுக்கிறேன். அவர் அந்த ஏன்னா யாருக்குமே அவர் ஒன்றும் பெருசாக செய்யலை. தன்னுடைய ஆட்சியை எப்படியாவது தக்க வச்சுக்கணும். சில பேர் சொல்லுவாங்க நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு அப்படின்ற மாதிரி அவர் ஆட்சி நடத்திட்டாரு. எங்க பறி போயிடுமோ பறி போயிடுமோ நினைச்சே வந்துட்டு பாஜகவை வச்சு ஓட்டி தள்ளிட்டாரு. திடீர்னு ஓபிஎஸ் ஏதாவது பண்ணிடுவாரா, திடீர்னு இந்த பக்கம் சசிகலா அம்மையார் ஏதாவது பண்ணிடுவாங்களோ, அந்த மாதிரியான இழுபறியான ஒரு இடத்துல அவர் வந்து தன்னுடைய ஆட்சியை முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால அவர் வச்சு அவர் தன்னுடைய சாதிக்காக மட்டும்தான் உழைச்சாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் சரியான போக்கா இல்லை.
ஒரு உழைச்சாருங்கிறதுனா மக்களுக்கு அந்த மாதிரியான நம்பிக்கை வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை அது வந்துட்டு வேறு மற்ற மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க அந்த மாதிரி சொல்லுவதாக இருக்கலாம். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் சரியான தலைவராக தன்னை நிரூபிக்கவில்லை, அதுதான் உண்மை. ஏன்னா அந்த முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு அம்ம சசிகலா அம்மையார் காலில் விழுந்து தான் அவர் வாங்கியிருக்கிறார். இது எல்லாருமே நம்ம பார்த்துட்டோம். சசிகலா அம்மையார் யாரு? ஜெயலலிதா அம்மையாருடைய ஒரு நிழல். ஒரு நிழல்ல கூட நீங்கள் இவ்வளோ தூரம் காலில் விழுந்து தான் வாங்க வேண்டியது இருக்குன்னா உங்களுக்கான ஆளுமை என்ன? ஒரு பிரபல தொலைக்காட்சி ஒன்று அவரை வந்து முதல்வராக இருந்த நேரத்தில் பேட்டி எடுக்குது. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் நிறைய நூல்கள்லாம் படிப்பேன். அப்போ அந்த நெறியாளர் கேட்குறாரு, அப்படியா ஒரு நூல் பேர் சொல்லுங்கன்னு. அவர் அப்படியே அதாவது இது இப்போ தான் படித்தேன், ஏதோ நிறைய அந்த மறந்து அப்படி போயிடும் இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு ரியாக்ஷன் கொடுத்தது அப்படின்றது ஒரு முதல்வருக்கு அது அழகே கிடையாது. கம்பராமாயணத்தை எழுதிய சேக்கிழான்றார். சாதாரணமாக ஒரு அஞ்சாம் வகுப்பு படிக்கிற பசங்களுக்கு கூட கம்பராமாயணத்தை எழுதியவர் கம்பர், அந்த பேர்லேயே இருக்கு. அப்போ இந்த அளவுக்கு தன்னை தானே டேமேஜ் பண்ணிக்கிட்டாரு. அதனால் அவரால் ஒரு ஆளுமையாக மக்கள் முன்னாடி நிற்க முடியல. அதனால் மக்களுக்கு வந்துட்டு அவர் மேலே எந்த மதிப்பும் மரியாதையும் இல்லை. இப்போ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஓட்டு அப்படின்னு சொன்னால் கூட அது இரட்டை இலைக்கு விழுந்ததான ஓட்டு தானே தவிர எடப்பாடியார் அவர்களுக்கு விழுந்த ஓட்டா இருந்திருந்தால், இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவர் சாதிக்காரங்களுக்கு அவர் ரொம்ப கை தூக்கி விடுறாரான்னு, அப்படி இருந்திருந்தா கோயம்புத்தூர்ல இந்நேரம் அதிமுக ரெண்டாவது இடத்துக்காவது வந்திருக்கணும், அதுவும் வரல, மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு. அதனால் சாதி ரீதியாக அவரை ஏன் அந்த மாதிரி ஒரு புள்ளி வச்சு பார்க்குறாங்க அப்படின்றது அவருடைய ஆளுமை பண்பு இல்லை அப்படின்றது தான் காட்டுது.
சரி மேம், இன்றைக்கு பல தகவல்களை தெரிவிச்சீங்க, ரொம்ப நன்றி.